கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் நுரையீரல் புற்றுநோய் சிகிச்சை அளிக்கிறார்கள்.
தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம்,
நாமக்கல் மற்றும் கான்பூர்.
GT Holidays, South India's #1 travel brand. You know you are special when you're with GT Holidays.
தமிழக முதலமைச்சர் அதானியை சந்தித்தாரா இல்லையா? இப்படி ஒரு சந்திப்பு நடந்ததா இல்லையா? ஜூலை மாதம் 16ஆம் தேதி அதானி டெல்லியிலிருந்து விமானத்தில் சென்னையில் இறங்குகிறார். இறங்கிய பிறகு அவர் யார் யாரை சந்தித்தார்? இதற்கு தமிழக அரசு பதில் சொல்லணும்.
இந்த விமர்சனத்துக்கு நீங்க இவ்வளவு போராட்டம், இவ்வளவு கொந்தளிப்பை காட்டும் போது அன்று ஐயா அவர்கள் பண்ணது தவறு தானே?
நீங்க ஏதோ திட்டத்தோட வந்திருக்கிற மாதிரி எனக்கு தெரியுது.
எந்த திட்டமும் இல்ல சார்.
நான் கேட்கறது இந்த ஒரு பேசுறதுன்னா அன்னைக்கு பேசிங்க.
அத பத்தியும் நம்ம பேசதான் போறோம்.
தமிழக முதலமைச்சர் யார்? எங்களுடைய மக்கள் பிரதிநிதி. உங்களுக்கு இப்படிதான் அரசியல் செய்ய சொல்லி அவருடைய தந்தையார் கத்துக் கொடுத்தாரா? இதற்கு பதில் சொல்ல வேண்டியது அந்த இடத்திலிருந்து ஸ்டாலின் அவர்கள் தப்பவே முடியாது. அமெரிக்காவில் இருக்கக்கூடிய குற்றப்பத்திரிகையில் தமிழக மின்துறை டான்ஜெட்கோவினுடைய பெயர் அதில் இடம்பெற்றது. அது ஏன் இடம்பெற்றது? அதை இடம்பெறுவதற்கான காரணம் என்ன? அந்த பேச்சுவார்த்தையில் எந்த அதிகாரி தொடர்புடையவராக இருந்தார்? இதன் பின்னணி என்ன என்பது குறித்து தமிழக அரசு இன்று வரை விளக்கம் சொன்னதா? நாங்களே சொல்றோம், ஒப்பந்தம் என்பது அதானியோடு தமிழக அரசு போடவில்லை. யாரோடு போட்டார்கள் என்றால் Solar Energy Corporation of India என்று சொல்லக்கூடிய SECIயோடு தமிழக அரசு ஒப்பந்தம் போட்டது. அந்த ஒப்பந்தம் போட்டதன் மூலமாக அப்படி போட சொன்னது அதானி. தமிழக முதலமைச்சர் கொடுத்த பதிலுக்கு திரு வைகோ அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய அறிக்கையை பார்த்து நான் ஆச்சரியப்பட்டேன். எப்படி இருந்த ஒரு தலைவர் இப்படி ஆகிவிட்டார்.
1000 ரூபா பொருள் 100 ரூபாய், 100 ரூபா பொருள் 5 ரூபாய். ஆமாங்க, உங்கள் கிங் டிவி 200 கோடி பார்வையாளர்களை கடந்து பயணிப்பதால் யூடியூப் ஷாப்பிங் அனுபவத்தை கொடுத்திருக்கிறது. ஃப்ளிப்கார்ட் மிந்த்ராவில் 90% ஆஃபர், 70% ஆஃபர், 60% ஆஃபர்னு நம்ம கிங் டிவி வியூவர்ஸ்க்கு அள்ளி தராங்க. இதில் டேக் ப்ராடக்ட்டுங்கிற இடத்த கிளிக் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்ச ப்ராடக்டை இன்றே ஆர்டர் செய்து இந்த சந்தோஷத்தை கொண்டாடுங்கள்.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நம்ம நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினராக பாமகவின் செய்தி தொடர்பாளரும் வழக்கறிஞருமான பாலு சார் இணைந்திருக்கிறார். பேசுறோம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம். நல்லா.
இப்பதான் போராட்டம் பண்ணிட்டு வந்திருக்கீங்க, முதல்வருக்கு கண்டனத்தை தெரிவிச்சு. ஏன் இந்த அளவுக்கு கொந்தளிக்கிறதுக்கு என்ன காரணம் சார்?
இதுக்கு கொந்தளிக்கலைன்னா வேற எதுக்கு கொந்தளிக்கிறது?
இல்ல உங்களுடைய ஸ்லாங்கும் பல நேரங்கள்ல அப்படி இருந்திருக்கு இல்லையா, அதனால.
ரெண்டு முக்கியமான காரணங்கள் அரசிற்கு எதிரான இந்த நிலைக்கு செல்வதற்கு இரண்டு முக்கியமான காரணங்கள். ஒன்று, தமிழக அரசினுடைய மின்துறை நிறுவனத்தினுடைய பெயர் அமெரிக்காவின் குற்றப்பத்திரிகையில் இடம்பெற்றிருக்கிறது. அதில் கையூட்டு பெற்று அந்த நிறுவனத்தினுடைய மின்சாரத்தை வாங்குவதற்கான ஒப்பந்தத்தை Solar Energy Corporation of India என்ற நிறுவனத்தோடு தமிழக மின்துறை வாரியம் ஒப்பந்தம் செய்து கொள்ள வேண்டும் என்று அந்த அடிப்படையில் இதில் பெரும் ஊழல் நடந்திருப்பதாக ஒரு தகவல் வந்தது.
ம்.
அது ஒரு தமிழக அரசு ஒரு பன்னாட்டு அளவில் தமிழக அரசனுடைய ஒரு துறையினுடைய பெயர் இடம்பெற்று ஊழல் பட்டியலில் இடம்பெறுகின்ற பொழுது அது குறித்து கேள்வி எழுப்பக்கூடிய கடமை பொறுப்பு எல்லோருக்கும் இருக்கிறது.
ம். ம்.
இது ஒரு காரணம். இன்னொன்று, இந்த ஊழல் குறித்தும் அதற்கு பிறகு தமிழக முதலமைச்சர் அதானியோடு அவர்கள் அவர் modi அவர்களோடு நெருக்கமானவர் என்று எதிர்மறையான அரசியல் செய்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் ஒரு அந்தரங்கமான ஒரு மறைமுகமான ரகசியமான ஒரு சந்திப்பு அதானியோடு தமிழக முதலமைச்சருக்கு ஜூலை மாதத்தில் நடைபெற்றதாக ஒரு முன்னணி செய்தி நிறுவனம் சில செய்தித்தாட்கள் அந்த செய்தியை வெளியிட்டிருக்கிறது.
ம்.
இந்த இரண்டையும் நீங்கள் ஒப்பிட்டு பார்க்கின்ற பொழுது ஒரு பெரும் ஊழலுக்கு ஒரு காரணமாக இது அமைந்திருக்கிறது. இதை மையமாக வைத்து எங்கள் கட்சியினுடைய நிறுவனர் மருத்துவர் ஐயா அவர்கள் தமிழக முதலமைச்சருக்கு கேள்வி எழுப்பியிருந்தார். அந்த கேள்வி குறித்து ஒரு பத்திரிகையாளர் தமிழக முதலமைச்சரிடம் கேள்வி எழுப்புகிறார்.
கேள்வி.
அதற்கு தமிழக முதலமைச்சர் சொன்ன பதில் பொருத்தமற்றது, கண்ணியமற்றது, அரசியல் நாகரிகம் இல்லாதது. ஒரு தமிழகத்தினுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடியவர் பொறுப்போடு நடந்து கொள்ள வேண்டும். ஒரு சாதாரண சாமானியன் கேள்வி எழுப்பினால் கூட அதற்கு பதில் சொல்ல கடமைப்பட்டவர் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் என்பதற்காக நாங்கள் யாருக்கும் பதில் சொல்ல தேவையில்லை என்று சொல்லக்கூடியவராக இருந்தால் இவர் வேண்டுமானால் அதிபராக இருக்கலாம், அரசராக இருக்கலாம். ஆனால் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகிற பிரதிநிதியாக இருக்கின்ற பொழுது அந்த மக்களுக்கு பதில் சொல்ல கடமைப்பட்டவர். அதிலும் குறிப்பாக தமிழகத்தில் ஒரு மூத்த அரசியல்வாதி, ஜெயலலிதா அவர்கள் காலத்திலிருந்து, கலைஞர் அவர்கள் காலத்திலிருந்து பல்வேறு காலகட்டங்களில் ஏறக்குறைய 50 ஆண்டுகள் தமிழ்நாட்டில் அரசு பதவிகளில் எந்த பதவியும் வகிக்க மாட்டேன், மக்களுக்காக போராடுவேன் என்று அடித்தட்டு மக்கள், உழைக்கும் வர்க்கம், பாட்டாளிகள், தாழ்த்தப்பட்டவர்கள், பழங்குடியினர் மற்றும் சிறுபான்மை மக்களுடைய நலனுக்காகவே ஒரு அரசியல் இயக்கத்தை உருவாக்கி தமிழ்நாட்டில் சமூக நீதி போராளி என்று எங்களால் அன்போடு அழைக்கக்கூடிய எங்கள் மருத்துவர் ஐயார்களை பார்த்து வேலை இல்லாதவர் என்று சொன்னதும், பதில் சொல்ல தேவையில்லை என்று சொன்னதும் மிகவும் ஒரு ஆணவமான ஒரு செயலாக.
அதை விட்டு இன்னொரு வார்த்தையும் சொல்லியிருந்தாரே சார், அந்த துறை அமைச்சர் அவருக்கு பதில் சொல்லிட்டார் அப்படின்னு சொல்லி.
என்ன சொன்னார் துறை அமைச்சர்? இன்னைக்காவது அதானியினுடைய சந்திப்பு தொடர்பாக அந்த துறை அமைச்சர் பதில் சொன்னதாக ஆவணம்.
தமிழக மின்சார வாரியத்திற்கு ம்.
நீ ஒரு நிமிஷம், நீங்க பதில் சொன்னாரே, என்றைக்காவது அதானியினுடைய சந்திப்பு குறித்து அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நிறுவனத்தினுடைய அந்த அது குற்றப்பத்திரிகையில் வந்திருக்கக்கூடிய செய்தி குறித்து அந்த அமைச்சர் பதில் சொன்னதாக எங்கேயாவது இருக்கிறதா?
சொல்லுங்க. ம். ம்.
ஒன்னே ஒன்று சொன்னார். என்ன சொன்னார்னா, நாங்கள் அதானி நிறுவனத்தோடு ஒப்பந்தம் போடவில்லை என்று சொன்னார்.
ம்.
ஆனால் ஒப்பந்தம் நாங்களே சொல்றோம், ஒப்பந்தம் என்பது அதானியோடு தமிழக அரசு போடவில்லை.
நேரடியாக எந்த ஒப்பந்தமும் போடவில்லை. ம்.
யாரோடு போட்டார்கள் என்றால் Solar Energy Corporation of India என்று சொல்லக்கூடிய SECIயோடு தமிழக அரசு ஒப்பந்தம் போட்டது. அந்த ஒப்பந்தம் போட்டதன் மூலமாக அப்படி போட சொன்னது அதானி.
ம்.
ஏனென்றால் எந்த ஒரு மாநிலத்திற்கும் ஒரு தனியார் சோலார் நிறுவனம் மின்சாரத்தை விற்பனை செய்ய முடியாது. அந்த தனியார் நிறுவனம் SECக்கு விற்பனை செய்து அவர்கள் மூலமாகத்தான் ஒரு மாநில அரசு வாங்க முடியும். அந்த அடிப்படையில் தமிழ்நாடு, அந்தமான், ஒரிசா, தெலுங்கு, ஆந்திரா போன்ற மாநிலங்களுடைய பெயர் அதில் இடம்பெறுகிறது.
ஒடிசா, ம்.
இதை நீங்கள் வாங்குங்கள் என்று அதானியினுடைய நிறுவனத்தை சார்ந்தவர்கள் அந்தந்த மாநிலத்தினுடைய அரசியல் அமைச்சர்கள் மற்றும் அதிகாரிகளோடு கையூட்டு அடிப்படையில் தான் இந்த ஒரு முறைகேடு என்பது நடந்திருக்கிறது என்று சொல்லுகின்ற பொழுது, அந்த அடிப்படையில் இவர்கள் அதானி நிறுவனத்தோடு கையெழுத்திட்டார்கள், ஒப்பந்தம் செய்து கொண்டார்கள் என்பதே கிடையாது.
ம்.
அப்படி இருக்கின்ற பொழுது தமிழக முதலமைச்சர் அதானியை சந்தித்தாரா இல்லையா?
ம்.
இப்படி ஒரு சந்திப்பு நடந்ததா இல்லையா? ஜூலை மாதம் 16ஆம் தேதி அதானி டெல்லியிலிருந்து விமானத்தில் சென்னையில் இறங்குகிறார். இறங்கிய பிறகு அவர் யார் யாரை சந்தித்தார்? இதற்கு தமிழக அரசு பதில் சொல்லணும்.
ம்.
அந்த அவர் வந்தது இதுதான், அவருடைய பயண திட்டம் இதுதான், அவர் சந்தித்தது இதைதான், இதை மறைத்து நீங்கள் எங்களோடு சந்தித்ததாக சொல்கிறீர்கள் என்று சொல்ல வேண்டியது யார்? தமிழக அரசு. அமெரிக்காவில் இருக்கக்கூடிய குற்றப்பத்திரிகையில் தமிழக மின்துறை டான்ஜெட்கோவினுடைய பெயர் அதில் இடம்பெற்றது.
ம்.
அது ஏன் இடம்பெற்றது? அதை இடம்பெறுவதற்கான காரணம் என்ன? அந்த பேச்சுவார்த்தையில் எந்த அதிகாரி தொடர்புடையவராக இருந்தார்? இதன் பின்னணி என்ன என்பது குறித்து தமிழக அரசு இன்று வரை விளக்கம் சொன்னதா? யார் கவலைப்பட வேண்டும்? மின்துறையினுடைய அமைச்சர் கவலைப்பட வேண்டும். தமிழகத்தினுடைய ஒட்டுமொத்த முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் கவலைப்பட வேண்டும். ஆனால் நாங்கள் கவலைப்படுறோம். தமிழக அரசுக்கு இவ்வளவு பெரிய அவப்பேறு, தமிழக மின்துறைக்கு இவ்வளவு பெரிய கெட்ட பேரு, உலகமே சிரிக்கக்கூடிய அளவிற்கு, உலகமே இன்றைக்கு தமிழக மின்துறையை பார்த்து கேள்வி கேட்கக்கூடிய அளவில் இருக்கின்ற பொழுது அதை விளக்குங்கள், அதை தெளிவுபடுத்துங்கள்.
ம்.
இதை கேட்கக்கூடிய உரிமை ஒரு அரசியல் தலைவருக்கு இருக்கிறதா?
சரி, நீ யார் கேட்டாலும் அதற்கு முதல்வர் பதிலளித்திருக்க வேண்டும் அப்படிங்கறதுல மாற்று கருத்து கிடையாது. பட் இதற்கு முன்பாக ராமதாஸ் ஐயா ராமதாஸ் அவர்களை அவமதிச்சு விட்டார், அவர் வந்து அரசியல் மூத்த அரசியல்வாதி, அவருக்கு இவ்வளவு வயதாகுது, அவர் கூட கூட்டணி வைக்கும் போது தெரியலையா, எங்க தயவால தான் நீங்க வந்து 2006ல கூட்டணி ஆட்சி அமைச்சீங்க அப்படின்லாம் பல்வேறு விமர்சனங்களை வச்சிருக்காரு இல்லையா? இதே ஐயா மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் ஒரு சில மாதங்களுக்கு முன்பாக மேடையில வச்சு முதல்வர் என்றும் பாராமல் எப்படி பேசினார், எந்த வார்த்தைகளை பயன்படுத்தினார் அப்படிங்கிறதும் பார்க்கலாம் இல்லையா?
நீங்க எப்படி வேணாலும் பாருங்க.
ம் ம்
எங்கள் ஐயா இதற்கு அறிக்கை விட்டார்.
ம்
இந்த அறிக்கைக்கான பதிலை தமிழக முதலமைச்சர் சொல்லணும், கொடுக்கல.
கொடுக்க வேண்டும் அது அப்படிங்கறதுல மாற்று கருத்து இல்ல. இந்த விமர்சனத்துக்கு நீங்க இவ்வளவு போராட்டம் இவ்வளவு கொந்தளிப்பை காட்டும் போது அன்று ஐயா அவர்கள் பண்ணது தவறு தானே?
பாருங்க, நான்
உன்னை போய் நான் கோட்டையில வந்து பாக்கணுமா, உன்கிட்ட வந்து நான் கேட்கணுமா?
அம்மா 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 அம்மா, நீங்க ஏதோ திட்டத்தோட வந்திருக்கிற மாதிரி எனக்கு தெரியுது.
எந்த திட்டமும் இல்ல சார்.
நான் கேட்கறது இந்த ஒரு பேசுறதுன்னா அன்னைக்கு பேசிங்க, கேட்கறதுன்னா அன்னைக்கு.
அத பத்தியும் நம்ம பேசதான் போறோம். ம் ம்
நான் கேட்கக்கூடிய கேள்வி, இதில் நடந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய ஊழல், இது தொடர்பான தகவல்.
ம் சரி, இது
மருத்துவர் ஐயா அவர்கள் கேள்வி எழுப்புவது என்பது தன்னுடைய ஆத்திரத்தினுடைய வெளிப்பாடாக அவர் சொல்லுகிறார். அது வந்து என்றைக்கோ நடந்த விஷயம்.
ம் ம்
எத்தனையோ காலகட்டங்களில் அரசியல் தலைவர்கள் அவர்களுடைய கருத்தை, எண்ணங்களை வெளிப்படுத்துகிறார்கள். ஆனால் அதே வேளையில் தமிழக முதலமைச்சர் யார்?
ம்
எங்களுடைய மக்கள் பிரதிநிதி. உங்களுக்கு இப்படிதான் அரசியல் செய்ய சொல்லி அவருடைய தந்தையார் கற்றுக் கொடுத்தாரா? இப்படித்தான் வந்து ஒரு முதலமைச்சர், ஒரு பொறுப்போடு நடக்க வேண்டிய முதலமைச்சர் பதில் சொல்லணுமா?
ம்
இதற்கு பதில் சொல்ல வேண்டியது அந்த இடத்திலிருந்து ஸ்டாலின் அவர்கள் தப்பவே முடியாது.
சரி, ஓகே.
இன்னைக்கு இதே பிரச்சனை அரசியலாக நீங்கள் பார்க்கிறீர்கள்.
ம்
தமிழ்நாட்டில் கூடிய எந்த ஊடகங்களும் இந்த செய்தியை வெளியிடுவதற்கு தயாராக இல்லை. இதை தமிழக அரசின் செயல்பாடுகள் குறித்து விமர்சனம் செய்வதற்கு, தமிழக அரசை மக்கள் மத்தியில் அம்பலப்படுத்துவதற்கு எந்த ஊடகமும், ஒரே ஒரு ஊடகத்தை சொல்லுங்க, நான் கேட்கிறேன், எந்த இதுல விவாதம் நடந்தது?
எல்லா ஊடகங்களும் இந்த செய்தி போட்டிருக்காங்க சார். கண்டிப்பா விவாதமே நடந்திருக்கு சார். எல்லா சேனலும் அனுப்பியிருக்காங்க.
எந்த எல்லா என்கிட்ட சொல்லுங்க, நான் சொல்லுங்க, நான் பாருங்க, நான் திருப்பியும் சொல்றேன், 20 ஆண்டுகள் ஊடகங்களோடு, ஊடக நண்பர்களோடு, பத்திரிகையாளரோடு நெருங்கி பழகக்கூடியவன், நாள்தோறும் 10க்கும் மேற்பட்ட செய்தித்தாட்களை பார்க்கக்கூடியவன், தினந்தோறும் வரக்கூடிய செய்திகள் குறித்து ஆய்வு செய்யக்கூடியவன்.
நான் பேட்டி முடிஞ்சோடனே உங்களுக்கு நான் லிங்க் அனுப்பிட்டு போறேன். ம் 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 ம்
என்கிட்ட இந்த கதையெல்லாம் சொல்லாதீங்க, எனக்கு தெரியும், எனக்கு தெரியும்.
ம் எல்லா ஊடகங்களும் பேசியிருக்காங்க. அதுல குறிப்பிட்ட மாநிலங்கள் தொடர்பாகவும் கேள்விகளை முன் வச்சிருக்காங்க விவாதங்கள்ல. அதை நான் கண்டிப்பா உங்களுக்கு நான் அனுப்பிட்டு போறேன். இதை தாண்டி இந்த
இப்ப நான் இன்னொன்னு என்ன சொல்ல வரேன்னா, இது அரசியலாக மட்டுமல்ல, இதற்கு அடுத்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் இந்த ஊழல் தொடர்பாக ஒரு பொதுநல வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது.
ம் ம்
அந்த வழக்கில் தமிழக அரசு இது குறித்து பதிலளிக்க வேண்டும்.
ம்
ஏனென்றால் இது ஏதோ ஒரு சாதாரணமான பிரச்சனை இல்லை. மின்சாரம் என்பது பல்வேறு கட்டங்களில் பல முறை பெருமளவில் உயர்ந்திருக்கிறது. இது போன்ற கையூட்டுகள் பெறுவது, ஒரு மின்சாரம் கொள்முதல் செய்கின்ற பொழுது அதனுடைய மதிப்பை விட அதிகமான தொகைகளை கொடுத்து மின்சாரம் வாங்குவது, அதன் காரணமாகத்தான் இவ்வளவு பெரிய அளவிற்கு மின்சாரத்துறையில் மக்கள் பெரும் வரிச்சுமையை அனுபவிக்கக்கூடிய நிலை.
நட்டத்துல.
எனவே இது மக்கள் சார்ந்த பிரச்சனை. இந்த மக்கள் சார்ந்த பிரச்சனையில் கேள்வி எழுப்புகின்ற பொழுது துறை சார்ந்த அமைச்சரும் அந்த அமைச்சர்களுக்கு பொறுப்பாக இருக்கக்கூடிய தமிழக முதலமைச்சரும் பதில் சொல்ல வேண்டும். அதை செய்யவில்லை என்பதுதான் எங்களுடைய ஆத்திரம்.
சரி, கண்டிப்பா பதில் சொல்லணும். இதுல இந்த குறிப்பிட்டிருக்கிற 3 மாநிலங்களை தாண்டியும் இந்திய அதிகாரிகளுக்கு 2000 கோடி வரைக்கும் லஞ்சம் கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது அமெரிக்கா வரைக்கும் பேசப்படக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு. நீங்க சொல்றது போல நம்மளுடைய கௌரவம் எல்லாமே அதுல அமைஞ்சிருக்கிறது தான். அப்போ நீங்க கூட்டணியில இருக்கீங்க, பாஜகவோட கூட்டணியில இருந்தீங்க. அப்ப இந்திய அதிகாரிகள் அப்படின்னு சொல்லும்போது 3 மாநிலங்கள் சம்பந்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லும்போது இதை அடுத்த கட்டத்திலேயே நீங்க கேள்வி கேட்கணும் இல்லையா? அங்கேயும் கேள்வி கேட்டிருக்கணும் இல்லையா?
ஆனால் எங்களுக்கு இந்த சந்தேகம், உங்களுக்கு தமிழ்நாட்டில இருந்து போகாதீங்க, இந்தியா மட்டும் கேள்வி கேட்கறது உங்க நிலைப்பாடு.
தமிழக அரசை மட்டும் கேட்பது எப்படி? ம்
எங்களை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டையும் கேட்போம், மத்திய அரசையும் கேட்போம்.
ம் ம்
எங்களுக்கு எந்த தயக்கமும் இல்லை.
ம் ம்
ஊழல் யார் செய்தாலும் அதை அம்பலப்படுத்துவதும் அதை கேள்வி எழுப்புவதும் நாங்கள் செய்திருக்கோம்.
சரி, இதை யாரு
கூட்டணியில் இருந்தால் கூட எங்களுடைய ஜனநாயக கடமையை செய்ய நாங்கள் தவறாத ஒரு இயக்கத்தை சார்ந்தவர்கள் என்பதற்கு ஒரு உதாரணம் உங்கள்கிட்ட சொல்றேன்.
இன்றைக்கு போராட்டத்துல ஒரு வார்த்தை சொன்னீங்களா ஐயா?
ஒரு உதாரணம் சொல்றேன்.
ம் ம்
ஏன்னா தமிழக முதலமைச்சர் தான் இதற்கு இப்படி எதிர்வினை ஆற்றினார்.
ம்
மத்திய அரசின் சார்பில் இருந்து இது குறித்து ஏதாவது இப்படி சொல்லியிருந்தால் நிச்சயமாக அமைச்சர் சொன்ன அது கேளுங்க.
ஒரு வார்த்தை கூட விளக்கம் கொடுக்கல இது வரைக்கும்.
நீங்க தானே, நீங்க you are very nexus very close.
ம் இல்ல சார், போராட்டம் பண்றீங்க, இரு தரப்பையும் கேட்டுதானே நீங்க போராட்டம் பண்ணணும்.
இல்ல இருங்க, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் பாருங்க, நான் திருப்பியும் சொல்றேன்.
ம்
ஒரு தவறை சரி செய்ய சமப்படுத்த இன்னொரு தவறை அதோடு இணைக்காதீர்கள்.
ம்
முதல்ல இந்த சந்திப்பு என்பது, என்னை சந்திக்க நீங்கள் வந்தது என்பது எங்கள் மருத்துவரையா கேட்ட கேள்வி, தமிழக அரசினுடைய இடம் பெற்றிருக்கக்கூடிய செய்தி, அதற்கு தமிழக முதல்வர் கொடுத்த விளக்கம்.
ம் ம்
முதல்ல அதை தெளிவா பேசுங்க.
ம்
நீங்க இதை சொல்வதன் மூலமாக இன்னொரு செய்தியை சேர்த்து இரண்டையும் இணைத்து இது எல்லாம் நடக்குதுதான், எல்லா ஊர்லயும் ஆந்திராவில் நடக்குது என்பதை போன்று இதை வந்து நீர்த்து போக செய்யக்கூடிய பணிகளை நீங்க செய்யாதீங்க.
ம் ம்
முதல்ல நீங்க தமிழ்நாட்டில் இருக்கீங்க. இந்த தமிழ்நாட்டினுடைய ஊடகமாக செயல்படுகின்ற பொழுது இங்கே நடக்கக்கூடிய ஊழல். ஆனால் திருப்பியும் சொல்றேன், மத்திய அரசோ அல்லது மத்திய அரசினுடைய அமைச்சரோ நிறுவனங்களோ இதில் தொடர்புடையதாக இருக்கும். அதுதான் எங்களுடைய வழக்கும் கூட.
ம்
நாங்களும் இதை வழக்காக உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்கிறோம்.
ம்
இதன் பின்னணியில் யார் இருக்கிறார்களோ அத்தனை பேரும் நிறுத்தப்பட வேண்டும். எங்களுக்கு மாற்றுக்கிறதே கிடையாது.
ம்
எங்களுக்கு என்ன இதுல என்ன, அதுக்கு ஒரு உதாரணம் தான், ஜெயலலிதா அவர்களோட கூட்டணியில் நாங்கள் இருந்தோம்.
ம் ம்
கலைஞர் அவர்கள் எதிர்கட்சி தலைவராக இருந்தார். ஜெயலலிதா முதலமைச்சரானவுடன் கலைஞர் அவர்களை கைது செய்து மத்திய சிறையிலே அடைத்தார்கள். அப்ப கூட்டணியில இருக்கிறவங்கிறதுக்காக அமைதி காத்துட்டு, இப்ப இருக்காங்கல்ல திமுகவில் இருக்கக்கூடியவர்கள், அமைதி காத்துட்டு இல்லாம கலைஞர் கைது செய்யப்பட்ட போது இருந்த அடக்குமுறையை பயந்து ஒருவர் கூட அவர் பக்கத்துல போல, முதல் ஆளாக அவர் அருகிலே சென்று அமர்ந்து அவருக்கு ஆதரவு கொடுத்தவர் எங்கள் கட்சியினுடைய நிறுவனர் மருத்துவர் ஐயா அவர்கள். எனவே கூட்டணி அதுல இருக்கிறோம் அப்படிங்கெல்லாம் கிடையாது. ஒரு உதாரணம், இப்ப நீங்க சொன்னதுனால ஒன்று சொல்றேன். எனக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சி தலைவர்கள் தனிப்பட்ட முறையில் பலர் மீதும் எனக்கு பெரிய மரியாதை உண்டு. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிறோம் என்பதற்காகவே தங்களுடைய அடையாளங்களை இழந்து, தங்களுடைய சுயமரியாதையை இழந்து, திமுகவிற்கு ஆதரவாக இருக்கிறோம் என்பதற்காக திமுகவினுடைய அராஜகங்கள், சட்டவிரோத நடவடிக்கைகள், ஊழல்கள் அத்தனைக்கும் துணை போகக்கூடியவர்களாக மாறிக்கொண்டிருக்கிறார்கள். இதுல நான் ஆச்சரியப்பட்ட ஒன்று, மரியாதைக்குரிய மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் வைகோ அவர், அவர் மீது எனக்கு தனிப்பட்ட ஒரு மரியாதை உண்டு. அவர் ஒரு மூத்த தலைவர், நாடாளுமன்றத்தில் சிறந்த நாடாளுமன்ற உறுப்பினர் என்ற பெயரை பெற்றவர். மது ஒழிப்புக்காக நீண்ட நெடிய நடைப்பயணத்தை மேற்கொண்டவர். இந்த பிரச்சனையில் மருத்துவர் ஐயா அவர்கள் எழுப்பிய கேள்விக்கு தமிழக முதலமைச்சர் கொடுத்த பதிலுக்கு திரு வைகோ அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய அறிக்கையை பார்த்து நான் ஆச்சரியப்பட்டேன். எப்படி இருந்த ஒரு தலைவர் இப்படி ஆகிவிட்டார் என்று. அவர் இன்றைக்கு இந்த பிரச்சனை எதுவாக வேண்டுமானாலும் இருக்கட்டும், நான் அதற்குள் போக விரும்புகிறேன். நீங்கள் சொல்வதை போன்று adani சந்தித்தாரா சந்திக்கலையா, ஊழல் நடந்ததா நடக்கலையா, புனிதருடைய ஆட்சி நடக்கிறதா, எது வேண்டுமானாலும் இருக்கட்டும். ஆனால் தமிழக முதலமைச்சர் ஒரு பொறுப்போடு நடந்திருக்க வேண்டும். கலைஞர் அவருடைய வாரிசு என்று சொல்லக்கூடிய நீங்கள் அவர் போன்று ஒரு கண்ணியமாக அரசியல் நாகரிகத்துடன் கூடியவராக இருந்திருக்க வேண்டும் என்று அவர் அறிக்கை விட்டிருந்திருக்க வேண்டும். ஆனால் திமுகவில் இருக்கக்கூடிய கொள்கைகளை மறந்து சமரசம் செய்து கொண்டு இருக்கக்கூடிய மற்ற தலைவர்களை போன்று வைகோ அவர்களும் மாறிவிட்டாரே என்ற கவலை அந்த அறிக்கையை பார்த்ததிலிருந்து எனக்கு இருக்கிறது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த நிறுவனம் குறித்து அமெரிக்காவினுடைய நீதிமன்றத்தில் இப்படி ஒரு பெயர் இடம்பெற்றதுக்கு பிறகு இந்த திடுக்கிடும் ஊழல் அல்லது விமர்சனம் அல்லது கருத்து குறித்து ஒரு பொறுப்புள்ள ஊடக நண்பராக, சகோதரியாக இது குறித்து தமிழக அரசின் அவர்கள் சார்பில் யாரிடம் விளக்கம் கேட்டீர்கள்?
ம். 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 ம்.
பதில் சொல்லுங்க.
உங்களை முடிச்சுட்டு அடுத்து திமுக செய்தி தொடர்பாளர்கிட்ட தான் சார் நாங்க போறோம்.
என்ன முடிக்கலாம் முடியாது. நீங்க என்ன முடிக்கிறதுலாம் இன்னொருத்தர் பிறந்து வரணும்.
சார் உங்க பேட்டியை முடிச்சிரு சார்.
அதை சொல்லுங்க. என்னெல்லாம் பாருங்க, நாங்கெல்லாம் வந்து
நீங்க ரொம்ப எதிர்ப்பாவே பாக்குறீங்கன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா. நான் எதுக்கு நான் சொல்றேன்னா, நான் உங்கள் மூலமாக ஊடகத்தினுடைய நேர்மையை பேசுகிறேன், உங்களை பேசல. நான் பேசுறது மூலமா என்னன்னா, நான் நான் திருப்பி சொல்றேன், எல்லாரும் வெளியிட்டார்கள், எல்லாரும் சொன்னார்கள்.
செய்திகளையும் நாங்க வெளியிட்டிருக்கோம் சார்.
சொல்றீங்கல்ல, கலைஞர் என்ன ஸ்டாலின் என்ன ஒரு 10 அடுக்கு பாதுகாப்பு ஆன இடத்துல இருக்காரு, அவரை சந்திக்க முடியாத இடத்துல இல்லையா? அந்த காலத்துல சொல்லுவாங்கல்ல, 8 மலை 10 கடல் எல்லாத்தையும் தாண்டி ஒரு ரகசிய இடத்துல ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறார். நீங்க காலையில போனீங்கன்னா வண்டி வரும்போது கேட்கலாம்ல. ஸ்டாலின் அவர்களிடம் இந்த அறிக்கை கொடுத்து கேள்வி கேட்டு அதற்கான பதிலை எழுத்து ஊடகத்திலோ அல்லது காட்சி ஊடகத்திலோ முதலில் பதிவு செய்த ஊடகம் தமிழ்.
ஒரு செய்தியாளர் கேட்டதுக்குதான் சார்.
ஒரு நிமிஷம் தான் கேள்வி, பதில் என்ன சொன்னார்? என்ன விட்டுருங்க ஐயா, நீங்க அவரு கூட சொல்ல வேணாங்க, எனக்கு பதில் சொல்லுங்கன்னு கேட்டீங்களா?
பதில்.
அல்லது அந்த துறை அமைச்சர்கிட்ட கேட்டீங்களா? அல்லது அந்த துறையினுடைய அதிகாரிகள்கிட்ட கேட்டீங்களா? இது உங்களுடைய தார்மீக கடமையா இல்லையா? முதல் கேள்வி பதில் சொல்லுங்க.
கடமை தான். அதெல்லாம் கேட்டதுக்கு தான் இந்த விமர்சனங்கள் எழுந்திருக்கு.
யாரு இல்ல இல்ல இல்ல, நீங்க தப்பா சொல்றீங்க. நீங்க முதல் கேள்வி அவர் கேட்கிறாரு, அவர் கடந்து போயிடுறாரு. ரெண்டாவது கேள்வியை ஐயாவுக்கு பதில் சொல்லிட்டு யாருக்கும் பதில் சொல்ல கடமைப்பட்டவர் இல்லை என்று சொன்னபோது, நீங்க மருத்துவர் ஐயாவுக்கு வேணா சொல்ல கடமைப்பட்டவர் அல்ல, எனக்கு சொல்ல கடமைப்பட்டவர். பத்திரிகையாளர் நான் கேட்கிறேன், இந்த மாநிலத்தினுடைய பெயர் அமெரிக்காவினுடைய பட்டியல் இருக்கு, பதில் சொல்லுங்க தமிழக முதலமைச்சர்னு சொல்லி கேட்கக்கூடிய தைரியம் தில்லு தமிழ்நாட்டுல எந்த பத்திரிகையாளரும் இருக்கிறது? நீங்க சொல்லுங்க. நான் கேட்கிறேன், முதல்ல நீங்க எங்க ஆரம்பிச்சிருக்கணும்? நான் தயவு செய்து உங்களை பார்த்துக்கிறேன், எங்க ஆரம்பிச்சிருக்கணும்? ஒரு திடுக்கிடும் தகவல், இதனுடைய பெயர், இப்படி ஒரு பெயர் வந்திருக்கிறது சம்பந்தமா அந்த பெயர் வந்த வீட்டுக்காரன்ட்ட போய் கேட்பீங்களா? அதுக்கு அடுத்த தெருவில் இருக்கிறவன்ட்ட போய் கேட்பீங்களா? இதற்கு யார் பதில் சொல்ல கடமைப்பட்டவர்கள்? இதற்கு இந்த பிரச்சனைக்கு பொறுப்புடையவர் யார்?
தமிழக அரசும் தான் மத்திய அரசும் தான் சார்.
அரசும் மின்துறை நிறுவனமும், தமிழக அரசும் மின்துறை நிறுவனமும் மத்திய அரசும் எல்லோரும்.
எல்லாரும் தான்.
அப்போ நீங்க தமிழ்நாட்டுல இருக்கிறப்ப, இப்ப நீங்க இதுக்காக டெல்லியில போய் modi அவர்களையோ அல்லது மின்துறை அமைச்சரையோ கேட்க முடியாது. தமிழ்நாட்டுல நீங்க ஊடகம் வச்சிருக்கீங்க. நீங்க இந்த கேள்வியை நீங்க அவர்களுடைய நம்மளுடைய தலைமைச் செயலகத்துக்கோ அல்லது மின்துறையினுடைய அலுவலகம் இருக்கா அங்கேயோ அல்லது தமிழக முதலமைச்சர் வீட்டுக்கோ போய் இந்த கேள்வியை கேட்டுட்டு திரும்பி வாங்க. உங்களுடைய அத்தனை பதில்களுக்கும் நான் பதில் சொல்றேன். உங்களுடைய நேர்மையை, உங்களுடைய தைரியத்தை, ஊடக தர்மத்தை நான் தலைவணங்கி ஏற்றுக்கொள்கிறேன்.
நன்றி சார், நன்றி. நிறைய விஷயங்கள் பேசிருக்கீங்க.
வணக்கம்.
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் நுரையீரல் புற்றுநோய் சிகிச்சை அளிக்கிறார்கள்.
தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம்,
நாமக்கல் மற்றும் கான்பூர்.
GT Holidays, South India's #1 travel brand. You know you are special when you're with GT Holidays.